அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் மந்த் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் நல்லா அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மெரிட் அடிப்படையில் தான் இதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான ரிசல்ட் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த தமிழ்நாட்டில் இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3789 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரிசல்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் டேட்டா கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இதில் கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா அடுத்த ரிசல்ட் போடும்போது உங்களுக்கு கிடைக்கும். கான்ஃபிடென்ட்டாக இருங்க. உங்களுக்கு வந்து அடுத்த ரிசல்ட் போடும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் பதிவு பண்ணுற எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு தெரியும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்துறதா ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் நான் உங்கள் அன்பு. Thank you.